சுப்ரீம் மொபைல்ஸின் அமேசிங் ஆடி. நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் ஐம்பது சதவீதம் வரை தள்ளுபடி.
சன் பிக்சர்ஸ் வழங்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் ஜெயிலர்.
மூணு வருஷம் கழிச்சு ரஜினி சாரோட படம் வருது, எக்ஸ்பெக்டேஷன் எந்த லெவலில் வச்சிருக்கீங்க?
இங்க பாருங்க, கூஸ் பம்ப்ஸ் தான் வருது. சொம் ரொம்ப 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 ஹைப்ட் அப்பா இருக்கும். செம்ம எக்ஸ்பெக்டேஷன்ஸோட போறோம். பட் தலைவரை மட்டும் பார்த்துட்டு தலைவரை செம்மையா காமிச்சிருந்தாலே எனக்கு போதும். I guess அது நடக்கும், because ட்ரெய்லர்லயே நம்ம பார்த்துருப்போம். So excited.
Okay, Nelson sir இந்த படம் எப்படி வெயிட்டா பண்ணிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா பண்ணிருப்பாரு, கண்டிப்பா பண்ணிருப்பாரு. வேற லெவல் சம்பவம் நடக்க போகுது, அவ்வளவுதான்.
இப்ப சூப்பர் ஸ்டார் யார் கொடுக்கலாம், விஜயா ரஜினி?
சூப்பர் ஸ்டார் தலைவர் மட்டும்தான். அந்த கொஸ்டினே என்கிட்ட கேட்காதீங்க. சூப்பர் ஸ்டார் தலைவர் மட்டும்தான். அது தலைவர் மட்டும்தான்.
தலைவர் மட்டும் தான் எப்பயுமே.
தளபதி தளபதி அவர் அவர் வேற லெவல், இவரு இவர் வேற வேற லெவல், அந்த மாதிரி தான்.
ரஜினி சார் எந்த அளவுக்கு பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். ஏன் ரஜினி சார் பிடிக்கும் உங்களுக்கு?
அவர் ஸ்டைல், அவர் நடிக்கிறது எல்லாமே ரொம்ப பிடிக்கும்.
இந்த படம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
Action action super blockbuster hit.
ம் ஹுக்கும் பாட்டு தெரியுமா? தெரியாதா? சரி, ரஜினி சார் பாட்டு எந்த பாட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Kaavalaya song.
காவாலே சாங் தான் பிடிக்கும். ஓகே, டான்ஸ் ஆடுவீங்களா? ஆடுங்க காவாலையாவுக்கு பாட்டு பாட்டு.
Kaavalaya.
Okay, thank you thank you thank you thank you.
ரொம்ப வருஷம் மாதிரிலாம் ஃபீல் ஆகல. ஏன்னா நம்ம ஏதோ ஏதோ ஒரு விதத்துல அவரை பார்த்துட்டே தான் இருக்கோம். பட் பயங்கர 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 எக்ஸைட்டட்னு கூட சொல்ல முடியாது. அது வேற மாதிரி ஒரு ஃபீலிங் நிஜமாவே. தி எமோஷன்ஸ் are high, அதுதான் சொல்றேன்.
இப்போ nelson சார் படம் வந்து போன படம் சரியா போல, இந்த படத்தோட எக்ஸ்பெக்டேஷன் எந்த அளவுக்கு இருக்கு உங்களுக்கு?
நீங்க அந்த மாதிரி கம்பேர் பண்ணணும்னு நான் எனக்கு தோணல. எனக்கு தெரிஞ்ச அவரோட ஸ்டைலே தனி தான். எனக்கு பீஸ்டும் பிடிச்சது. ஸோ எனக்கு கண்டிப்பா இந்த காம்போவா பயங்கரமா இருக்கும்னு தோணுது. ஆக்சுவலா கியூரியஸா இருக்கேன், எனக்கு எப்படி இதை டீல் பண்ண போறாங்க அப்படிங்கறதுல எனக்கு ரொம்ப ஒரு லைக் ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கு.
இப்போ காக்கா பருந்து அப்படின்னு ஒரு கதை சொன்னார் பார்த்தீங்களா?
என்னங்க?
காக்கா பருந்து ஒரு கதை சொன்னார்ல, இப்போ காக்கா யாரு, பருந்து யாரு?
காக்கா காக்கா, பருந்து பருந்து தான், பேர்டு, அவ்வளோதான்.
பருந்து யாரு?
யாருன்னுலாம் எனக்கு தெரியாது.
யாரும் கிடையாது.
ஹியூமன்ஸோட கம்பேர் பண்ணல. அது வந்து பேர்டு பத்தி சொன்னாரு. ரெண்டும் பேர்ட்ஸ் தான். ஸோ அதை வச்சு தான் சொன்னாரு அவரு.
ஓகே,
ரஜினி சார் மூவி தான் பிளாக் பஸ்டர் எப்போவுமே சூப்பராக இருக்க போகுது.
ம்
Big fan of Rajini sir.
Trailer பார்த்துருப்பீங்க. அதாவது இந்த படத்தில் எந்த அளவுக்கு மாசா இருப்பார்னு நினைக்கிறீங்க?
பயங்கரமாக தான் இருக்க போகுது டெஃபினட்டாக. இந்த கூட்டத்தை பார்த்தாவே ஒரு லெவலான எக்ஸ்பெக்டேஷன் வந்துடும் டெஃபினட்டாக. இதுதான் first time experience, first day first show பார்க்க போகிறது. சூப்பராக இருக்க போகுது
ஃபேமிலியாகவே நீங்கள் ரஜினி சார் ஃபேனா?
ஃபுல்லாக.
ஃபுல்லாகவே ரஜினி சார் ஃபேன்.
சார், எல்லா படத்தோட இந்த ட்ரெய்லர் ரீச் ஜாஸ்தி. Forty eight years of Rajini சார்ல this is the best trailer cut ever.
இப்போ nelson சார் படம் வந்து போன படம் சரியா போல, இந்த படம் கண்டிப்பாக வெற்றி அடையும்னு நினைக்கிறீங்களா?
சார், நம்ம டைரக்டருக்காக படம் பார்க்க வரல கண்ணா, நம்ம தலைவருக்காக மட்டும் தான் பார்க்க வரோம், அவ்வளவுதான்.
இப்போ இந்த ஹுக்கும் பாட்டு எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணீங்க நீங்க?
Hukum, it is the best song, best song. இங்க எல்லா பாட்டும் போடுறாங்க, பட் ஹுக்கும் போட்டா மட்டும் அந்த ரட்சகன்ல பிளட் ஏறுற மாதிரி பயங்கரமா ஏறுது.
சொல்லவே முடியாதுங்க எக்ஸைட்மெண்ட். நாங்க வந்து சொல்லி சொல்லி சொல்லியே இன்னும் ஆற மாட்டேங்குது.
இந்த ஜென்ரேஷனுக்கு ரஜினி சாரை பத்தி சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
One and only super star only Rajini sir. வேற யாருமே கிடையாது இந்த உலகத்திலேயே யாருமே கிடையாது.
இப்ப அடுத்த சூப்பர் ஸ்டார்னு இவர் தான், இந்த நடிகர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல.
ஏன், எத்தனை பேர் எனக்கு விஜய் ரொம்ப பிடிக்கும், அஜித் ரொம்ப பிடிக்கும், தனுஷ், கார்த்தி, இப்போ இருக்கிற ஹரிஷ் கல்யாண் வரைக்கும் ரொம்ப பிடிக்கும். பட் சூப்பர் ஸ்டார்னா ரஜினிகாந்த் மட்டும் தாங்க.
ஓகே, nelson சார் படம் எப்படி கொண்டு போயிருப்பாரு நினைக்கிறீங்க?
இல்ல, ரஜினி சார் ஆடியோ லான்ச்ல சொல்லியிருப்பாரு, it's not the fault of Nelson அப்படின்னு. So I believe in that. So Nelson வந்து is really a very intelligent person. So this movie is going to be really a big hit, blockbuster hit கண்டிப்பா.
தலைவர் படம்னா எக்ஸ்பெக்டேஷன் எப்பவுமே பயங்கரமாக தான் இருக்கும். அதோட நான் வந்து ஃபர்ஸ்ட் டேனாலே அந்த ஒரு செலிப்ரேஷன், அந்த ஒரு தலைவர் வைப், அந்த தலைவர் வந்தாலே போதும். அந்த சூப்பர் ஸ்டார்ன்ற டைட்டில் கார்டு அதுவே போதும், வேற எதுவும் வேணாம். தலைவர் தான் நிரந்தரம்.
தலைவர் வந்து காக்கா பருந்து காக்கா சொன்னார்ல, அதுல யார் காக்கா யார் பருந்து நினைக்கிறீங்க?
அதெல்லாம் வேணாம். தலைவர் தான், ஆனால் கழுகு அது மட்டும் தெரியுது, அதெல்லாம் நம்மள்ட்ட வேணாம். ஸோ தலைவர் நிரந்தரம் எப்பவுமே. அந்த லிரிக்ஸ்ல சொன்ன மாதிரி தலைவர் நிரந்தரம். இந்தியாவுக்கு ஒரே சூப்பர் ஸ்டார் தலைவர் மட்டும்தான். பார்ப்போம்.
தலைவர் ஃபேன்ஸ்க்கு வயசாச்சு வயசாச்சுன்னு சொல்றாங்க. தலைவர் ஃபேன்ஸ் எல்லாம் வயசை பாத்தீங்களா? எல்லாம் இருபத்தஞ்சு, இருபத்தெட்டு, முப்பது, முப்பத்தஞ்சு. எவன் தலைவர் வயசு வயசாச்சுன்னு சொன்னவன் எனக்கு இருபத்தெட்டு தான். தலைவர் வரையும் பெங்களூர்ல இருந்து ஏன் வரான்? தலைவருக்காக தான். ஆ, தலைவர் தான் மாசு.
இப்போ கழுகு பருந்து சொன்னார் பாத்தீங்களா, தலைவர் காக்கா சொன்னார்ல, அதுல யாரு யார் கழுகு யார் பருந்து?
அது யாருக்குமே சொல்லல. அதுல ஆடியோ லான்ச் பார்த்துட்டாங்க எல்லாருமே. அது பொதுவா சொன்னது. நாங்களா அவங்க எடுத்துக்கிட்டாங்க, அதுக்கு நாங்க ஒண்ணும் பண்ண முடியாது. அது எல்லாம் இந்த மாதிரி மீடியா கல்பி விட்டதுதான். எல்லாரும் ஆடியோ லான்ச் பார்த்து எல்லாரும் தெரிஞ்சு அது யாருக்குமே சொல்ல, பொதுவா சொன்னது கழுகு காக்கான்னு, அவ்வளவுதான்.
குக்கும் பாட்டு பாடுங்களேன்.
உக்குமா ஓ அலும்ப பார்த்தவன் உங்க அப்பன் விசில கேட்டவன் ஓ மவனு பேரனும் ஆட்டம் போட வைப்பவன் இவன் பேர தூக்க நாலு பேரு, பட்டத்தை பறிக்க நூறு பேரு, குட்டி சவத்தை எட்டி பார்த்தா புச்சுர கொடுக்க கோடி பேரு.
ரொம்ப பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு ரஜினி மேல. கண்டிப்பா nelson மேல எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. ஏன்னா போன படம் சரியா போகல. இந்த படம் தாறுமாறு படம் கண்டிப்பா எதிர்பார்க்கிறோம். அதனால தான் ஃபேமிலியோட fdfs பார்க்க வந்திருக்கோம்.
இப்ப nelson சார் படம் வந்து முன்னாடி படம் வந்து சரியா போல, இந்த படம் எந்த லெவல்ல இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதான் ஒரு படம் சரியா போகல, பட் அதுக்கு முன்னாடி வந்த படம்லாம் எல்லாம் நல்லா இருந்தது. ஸோ அந்த அந்த ஜானர்லேயே இருக்க இந்த டார்க் காமெடியும் ரஜினி கண்டிப்பா சூட் ஆகும்னு நினைக்கிறோம். ப்ளஸ் ஆக்ஷன் சீக்வன்ஸ் செம்மையா இருக்கு. ஸோ படம் கண்டிப்பா ஹிட் ஆகும்னு எதிர்பார்க்கிறோம்.
ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க, தலைவர் எந்த அளவுக்கு இதுல மாசா இருப்பான்னு நினைக்கிறீங்க?
ட்ரெய்லர் வந்து ட்ரெய்லர்ல அந்த கன் எடுக்கிற சீனே, அந்த கார்ல இருந்து கன் எடுக்கிற சீனே செம்மையா இருக்கும். அந்த பாட்ஷா வைப் கொடுக்கும். கண்டிப்பா படம் ஃபுல்லாவே அந்த வைப் இருக்கும்னு எதிர்பார்க்கிறோம். ஆஹ் ப- படம் அவர் அவருக்காக எடுத்திருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். கண்டிப்பா நல்லா கண்டிப்பா நல்லா இருக்கும்.
Expectation is very nice.
You are Rajini fan?
Yes.
Okay, you are from?
From Spain.
Thalaivar movie is always great. I mean, we have come here only for Thalaivar. It's going to be one of the best for, I mean, we haven't seen. It's going to be a lot of surprise in the movie. ரொம்ப ஒரு ஒரு வித்தியாசமா இருக்க போது அது எதிர்பார்ப்போட வந்திருக்கோம் நாங்கள்.
What is your first movie for Thalaivar?
My first movie. நான் சின்ன வயசுல இருந்து பார்த்தது. நான் பா I mean I way go by பில்லால இருந்து பார்த்துனுக்கிறேன். ராணுவ வீரன், பில்லா.
அண்ணா, நீங்க சொல்லுங்கண்ணா, படத்தோட எக்ஸ்பெக்ட் ஒரே ஒரு அஞ்சு நிமிஷம் பேட்டி முடிச்சிடலாம். ஆ, இல்லை, எக்ஸ்பெக்டேஷன் எந்த லெவலில் வச்சிருக்கீங்க?
எக்ஸ்பெக்டேஷன்னா கண்டிப்பாக மக்களை வந்து கண்டிப்பாக அந்த படம் வந்து எக்ஸ்பெக்டேஷன் ஃபில் பண்ணும். ஆஹ் ஏன்னா இப்போது எனக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி யூஎஸ் வந்து என் ஃப்ரெண்டு வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னான். ஸோ அதனால் இந்த படம் எனக்கு தெரியும், நான் பார்த்துருக்கேன். ஆஹ் படம் ஆனால் படம் ஃபுல்லாக ஒர்க் பண்ணது நான் பார்த்துருக்கேன். ஸோ படம் கண்டிப்பாக எக்ஸ்பெக்டேஷன் கிரியேட் நல்லா சந்தோஷப்படுது. ஏன்னா முக்கியமாக சந்தோஷ தலைவர் ரொம்ப சந்தோஷப்படுத்திருக்கு இந்த படம். அதனால் உங்கள் எல்லாரையும் சந்தோஷப்படுத்தும்.
அண்ணா, ஆடியன்ஸ் சொல்லியிருந்தாங்க தலைவரை பார்க்கறதுக்காக நீங்கள் செட்டில் போய் செட்டில் போய் நிற்பீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தலைவர் உங்களுக்கு அந்த அளவுக்கு பிடிக்குமா?
அது வந்து வேற யார் சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, தலைவர் சொன்னா தெரியுங்களா?
ஆமாம்.
அப்போ தலைவர் எவ்வளோ நோட்டீஸ் பண்ணியிருப்பார். நான் வேற எதுவுமே பேசாமல் அவரை மட்டும் தான். நீங்கள் தளபதி படத்தில் அவங்க அம்மாவை பார்க்கறதுக்காக போய் அப்படி நின்று மறைஞ்சு மறைஞ்சு பார்ப்பார்ல, அப்புறம் தான் அவரை பார்த்துட்டே இருப்பேன். எனக்கு அவ்வளோ பிடிக்கும் அவரை. எவ்வளோ பிடிக்கும்லாம் சொல்ல தெரியல, அவ்வளோ பிடிக்கும். பட் த ஃபேன்ஸை நிறைய பேர் ரொம்ப ஒரு வைல்டாக ஒரு ஃபேன்ஸ் இருப்பாங்க, சைலண்ட்டாக ஒரு ஃபேன் இருப்பாங்க. சைலண்ட் ஃபேன் அப்படியே சைலண்ட் என்ன அப்படியே பார்த்துட்டே இருப்பேன். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ.
சரி, அவருக்காக நீங்கள் செட்டில் வந்து இதை பண்ணணும் அதை பண்ணணும் அப்படின்னு ஏதாவது பண்ணீங்களா சரி, ரஜினிகாந்த் சாருக்காகவே?
ரஜினி சாருக்காக ஒன்று பண்ணியிருக்கேன் அந்த படத்தில். என்னன்னாக்கா அவரோட சின்ன வயசுலேருந்து இப்போ இருக்கிற எல்லா ஃபோட்டோஸும் மேக்ஸிமம் எங்கெல்லாம் இருக்குமோ எல்லா ஃபோட்டோவும் கலெக்ட் பண்ணி அதை வச்சுருக்கேன், படத்தில் வச்சுருக்கேன். படத்தில் எவ்வளோ தூரம் தெரியுதுன்னு தெரியாது, ஆனால் தலைவர் அதை பார்த்து இதெல்லாம் எனக்கு வேணும் கேட்டு வாங்கி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டார்.
சுப்ரீம் மொபைல்ஸின் அமேசிங் ஆடி நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் ஐம்பது சதவீதம் வரை தள்ளுபடி.
சன் பிக்சர்ஸ் வழங்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் ஜெயிலர்.